தேனி மக்களவை தொகுதி 2009க்கு முன்பு வரை பெரியகுளம் மக்களவை தொகுதியாக இருந்தது தேனி. எனவே 1952 முதல் 2009 வரை பெரியகுளம் தொகுதியை அதிகம் கைப்பற்றியது அதிமுக தான். இரண்டாவது காங்கிரஸ். திமுக ஒரே ஒரு முறை இங்கு வெற்றியை பதிவு செய்தது. 2009க்கு பிறகு தேனி நாடாளுமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டது. இந்த தொகுதியில் பெரியகுளம், தேனி, போடிநாயக்கனூர், கம்பம், ஆண்டிப்பட்டி, சேடப்பட்டி ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. 2009, 2014, 2019 என 3 முறை நடந்த தேர்தலில் காங்கிரஸ் ஒரு முறையும் அதிமுக 2 முறையும் வெற்றி பெற்றுள்ளன. இந்த தொகுதியில் வேட்பாளர்களின் பலம் பலவீனம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். திமுக கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வனுக்கு இருக்கக்கூடிய பலம் திமுக கூட்டணி வாக்குகள். இங்கு அதிமுகவை போலவே காங்கிரஸ்க்கும் வாக்கு வங்கி இருக்கு. மேலும் அதிமுக வாக்குகளை டிடிவி தினகரன் ஓரளவேனும் பிரிக்கும் போது அதுவும் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு உதவியாக இருக்கும். தங்க தமிழ்ச்செல்வன் தொகுதியில் நன்கு அறியப்பட்ட ஒரு வேட்பாளர். சொந்த தொகுதி, சமூகம் சார்ந்த வாக்குகள். தங்க தமிழ்ச்செல்வனின் பலவீனம் அமமுக அதிமுக வேட்பாளராக மாறி மாறி களம் கண்டவர் தற்போது திமுக வேட்பாளராக களம் காண்கிறார். டிடிவி தினகரனுக்கு இருக்கக்கூடிய பலம் தேனியில் செல்வாக்குள்ள ஓபிஎஸ் ஆதரவு வாக்குகள் டிடிவிக்கு கிடைக்கும். ஓபிஎஸ் மற்றும் ரவீந்திரநாத் டிடிவிக்காக பரப்புரை களத்தில் இறங்கியிருப்பது சமூகம் சார்ந்த வாக்குகள். பெரியகுளம் தொகுதியாக இருக்கும்போது டிடிவி தினகரன் வென்றெடுத்த பகுதி இது. பரிச்சயமான முகம். டிடிவிக்கு இருக்கக்கூடிய பலவீனம் அந்த தொகுதியை சேராதவர். இரட்டை இலைக்கு வாக்களிப்பவர்களை தற்போது குக்கர் சின்னத்திற்கு மாற்ற வேண்டும். அதிமுக சார்பாக நிற்கக்கூடிய வி.டி. நாராயணசாமியின் பலம் அதிமுக இரட்டை இலை சின்னம். யார் வேட்பாளர் என்பதை விட முக்கியம் சின்னம். அந்த வகையில் இரட்டை இலை சின்னம் வி.டி. நாராயணசாமிக்கு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. வி.டி. நாராயணசாமியின் பலவீனம் மக்கள் அறிமுகம் இல்லாதவர், சமுதாய வாக்குகளை குறிவைத்து இவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. எனவே முக்குலத்தோர் வேட்பாளர்கள் அதே சமயம் தொகுதியில் அறியப்பட்ட முகங்களான இந்த 2 வேட்பாளர்களையும் அவர் எதிர்கொள்ள வேண்டும். எனவே தேனி களம் அதிமுகவுக்கு கடுமையாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. போட்டி களம் திமுக vs அமமுக என இருக்கும்போது அதிமுகவால் இரண்டாம் இடம் பிடிக்க முடியுமா என்பது கேள்வியாக உள்ளது. இரட்டை இலை எந்த அளவு பலம் வாய்ந்தது என்பதை சொல்ல போகும் தேர்தல் களம் தேனி மக்களவை தொகுதி.